இன்றைய வசனம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். சோதனைகளை ஜெயிக்க வேண்டுமானால் குறுக்கு வழியிலே ஒரு நாளும் சோதனையை மாம்ச பலத்தினால மேற்கொள்ள முடியாது பிரியமானவர்களே. நம்முடைய ஞானத்தினால முடியாது. சோதனையை ஜெயிக்க கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற கற்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற முக்கியமான வழிமுறை ஜெபம்தான் பிரியமானவர்களே. ஜெபம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு சொன்னார். வரப்போகிற சோதனை இதுதான் என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த சோதனை வந்தாலும் கூட அவைகளுக்கு தப்பிக்கொள்ளும் வழியும் ஜெபம்தான் பிரியமானவர்களே. மாம்சம் பலவீனமானது, ஆவியோ உற்சாகமானது என்று சொல்லி பார்க்கிறோம். வந்த பின் காப்பதை விட வருவதற்கு முன்னே உறுதியாய் நாம் ஜெபத்தில் நின்று காத்துக்கொள்வது எவ்வளவு நல்லது பிரியமானவர்களே. சிம்சோனை பாருங்கள். சிம்சோன் என்ற அந்த இஸ்ரவேலின் நியாயாதிபதி தாயின் கர்ப்பத்திலே உருவாவதற்கு முன்பதாகவே கர்த்தர் தெரிந்து கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். பூமியில யாருக்கும் இல்லாத ஒரு பெரிய மா பலனை கர்த்தர் சிம்சோனுக்கு கொடுத்திருந்தார். அவரை பெலிஸ்தரால் எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஒரு கழுதை தாடை எழும்பிக் கொண்டு ஆயிரம் பெலிஸ்தரை கொன்று போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். காசா நகரத்து கதவுகளை பிடுங்கி எடுத்து தூக்கி கொண்டு மலையின் மேல் ஏறி போனார். முன்னூறு நரி நரிகளை பிடித்து அவைகளின் வாள்களை ஒன்றோடொன்று கட்டி அவைகளின் பந்தங்களை பந்தங்களை அவைகளில் பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தரின் வேளாண்மையை அழித்து போட்டார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் அவருக்கு ஒரு சோதனை வந்தது பிரியமானவர்களே, கண்களின் இச்சை. அந்த இச்சைகள் மூலமாய் ஜெய அந்த இச்சைகளினாலே அவருக்கு ஜெயம் பெற அவரால் ஊக்கமா ஜெபிக்கவில்லை. அதனாலதான் மாம்ச இச்சையினால் நிரம்பி ஒவ்வொரு வேசிகளின் பின்னாக போனார். முடிவில பாருங்க, தெலீலாள் என்னும் ஸ்திரியோடு சிநேகமாகின்றார். அவருடைய மடியிலே நித்திரை செய்கின்றார். கன நித்திரை அவரை பிடித்து கொண்டது. அவள் சிம்சோனின் தலைமயிரின் ஏழு ஜடைகளையும் மொட்டையடித்தாள். அவருடைய பிரதிஷ்டை நீங்கி போயிற்று பிரியமானவர்களே. அவருடைய பலனும் நீங்கியது. கனநித்திரை என்பது சாத்தான் கொண்டு வருவதாகும். ஆகவே தான் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு திரும்ப திரும்ப நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார் பிரியமானவர்களே. ஒருவேளை இதுவரையிலும் கூட தோல்வியை காணாத சிம்சோன் தூக்கத்துக்கு இடம் கொடுத்த போது பெலிஸ்தர் அவரை பிடித்தார்கள். கண்களை பிடுங்கி போட்டார்கள். வெண்கல விளங்கிட்டு பெலிஸ்தருக்கு மாவரைக்கு கொண்டு போனார்கள். கண்களின் இச்சையும் தூக்க மயக்கமும் ஜெபம் இல்லாமையும் ஒரு மனுஷனை பாதாள வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறது அல்லவா பிரியமானவர்களே. ஒருவேளை ஏதோ ஒரு பாவம், இச்சை, உலகத்தின் அசுத்தம் உங்களை இழுத்து செல்கிறதோ, கொஞ்சம் கவனமா இருங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய இருக்கின்ற தரிசனம் வீணாய் போகாதபடிக்கு ஊக்கமாக நீங்கள் ஜெபித்து சோதனைக்கு உங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. சிம்சோனை கொண்டு கர்த்தர் எப்படி பெரிய காரியங்களை செய்யலாம் என்று சொல்லி அவரை பரிசுத்தமான ஒரு மகனாக ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஆனா பாருங்க, இச்சை அவரை அவ்வளவாய் அசுத்தப்படுத்தி விட்டது. கர்த்தருக்காக பிரகாசிக்க முடியாமல் போய்விட்டது அல்லவா பிரியமானவர்களே. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் கூட ஏதாவது ஒரு பாவத்துக்குள்ளே ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாராவது ஒருவேளை நீங்க கர்த்தருக்காக கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இருக்கலாம். ஒருவேளை இந்த உலகத்தின் அசுத்தங்கள் பாவங்களுக்குள்ளே நீங்க கர்த்தருக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்டவர்களாக கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை மீறி ஏதோ ஒரு பாவம் உங்களை அசுத்தத்திற்கு நேராக இழுத்து கொண்டு போகுமானால் நிச்சயமாக இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் யாரானாலும் கூட இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பதாக கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, ஒரு சிம்சோனை நீங்கள் நினைத்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலை வேண்டாம். கர்த்தரை துக்கப்படுத்துகின்ற ஒரு காரியம் யாருக்கும் வேண்டாம் பிரியமானவர்களே. மனம் திரும்பி ஆண்டவரை பிரியப்படுத்துகின்ற ஒரு பிள்ளைகளாக பாவ இச்சைகளுக்கு உங்களை விலக்கி உங்களை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள ஜெபம் என்கின்ற அந்த ஆயுதத்தை நீங்கள் தரித்துக் கொள்ளும் பொழுது, கர்த்தர் உங்களோடு கூட வாசம் பண்ணும் பொழுது ஒரு பெரிய அற்புதத்தை நீங்கள் காண முடியும். சத்துரு தோற்று போவான். சத்துருவை மேற்கொள்ள வேண்டுமானால், பாவத்தை மேற்கொள்ள வேண்டுமானால் ஜெபம்தான் நமக்கு ஒரு ஆயுதம் பிரியமானவர்களே. நிச்சயமாக நீங்களும் கூட அப்படிப்பட்ட பாவ வலைகளுக்குள்ளே விழுந்து அழிந்து போகாதபடிக்கு, கர்த்தரை துக்கப்படுத்தி விடாதபடிக்கு நீங்கள் அதிலிருந்து எழும்ப வேண்டுமானால் ஜெபத்தை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு மேன்மையான ஒரு வாழ்வை கட்டளையிடுவார். உங்களுக்கு எந்த ஒரு பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டுமோ அதிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புலே ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி. சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று சொல்லி வசனத்திலே வாசித்தோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, யார் யாரெல்லாம் பலவிதமான உலகத்தின் அசுத்தங்கள், பாவங்கள், இச்சை என்கிற சோதனைக்குள்ளே விழுந்து எழும்ப முடியாதபடி கண்ணீரோடு இருக்கிறாங்களப்பா, அந்த குடும்பத்தின் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. வாலிப தம்பி தங்கச்சிகளை கண்ணோக்கி பாருங்க. பெரியவர்களை கண்ணோக்கி பாருங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளா இருந்தாலும் கூட ஆண்டவரே, அவர்களையும் நீங்க மீட்டெடுத்து விளையான சேற்றிலிருந்து அவர்களை தூக்கி எடுத்து முழுமையான உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள அந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. தொடர்ந்து பாவம் இவர்களை பின்பற்றாதபடிக்கு அவைகளை மேற்கொள்ளத்தக்கதாக ஜெபம் என்கிற ஆயுதத்தை இந்த பிள்ளைகள் தரித்துக் கொள்ள, ஜெபத்திலே அண்ட் விழிப்பாய் இருந்து உம்மை இறுக பிடித்துக் கொள்ள பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஏசப்பா, நீங்க அப்படியே பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுக்காக நன்றி. உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீங்க இருந்து உடைய பிள்ளைகளுக்கு வந்து நீங்க வைத்திருக்கிற தரிசனத்தை முழுமையா இந்த பூமியில நிறைவேற்ற பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் பாராட்டுங்கப்பா. அப்படியே நீங்க செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.